வணக்கம். நியூஸ் போர் செய்திகள். அருள்மிகு ஸ்ரீ கோதண்டராமசுவாமி உடையவர் தேவஸ்தானம், ஸ்ரீ மார்க்கண்டேய சன்னதி மகா கும்பாபிஷேக விழா. சென்னை ஆழ்வார்பேட்டை, பீமண்ணன்பேட்டை, பீமண்ணா இரண்டாவது தெருவில் எழுந்தருளி அருள் பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ கோதண்டராமசுவாமி உடையவர் தேவஸ்தானம், ஸ்ரீ மார்க்கண்டேய சன்னதி அஷ்டபந்தன ஜீர்ணோத்தாரண மகா கும்பாபிஷேக விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. நிகழும் குரோதி வருடம் ஆனி மாதம் இருபத்தி மூணாம் தேதி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை, த்விதியை திதி, புஷ்யம் நட்சத்திரம் கூடிய சுபயோக சுபதினத்தில் காலை ஐந்து முப்பத்தி ஐந்து மணிக்கு மேல் ஆறு முப்பது மணிக்குள்ளாக, மிதுனம் லக்கணம் சுபயோகம் கூடிய சுப தினத்தில் ஸ்ரீ அலர்மேல் மங்கை தாயார், ஸ்ரீ சீனிவாச பெருமாள், ஸ்ரீ கோதண்டராமர், ஸ்ரீ உடையவர், ஸ்ரீ பக்த ஆஞ்சநேயர், ஸ்ரீ மார்க்கண்டேயர், நூதன ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவர் மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கு திருப்பணிகள் செய்யப்பட்டு கோதண்டராம சுவாமி உடையவர் கும்பாபிஷேகம் ஆலய தர்மகர்த்தா நந்தம் என் கிருஷ்ணமூர்த்தி தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவினைத் தொடர்ந்து தீப ஆராதனை, அபிஷேகம், தீர்த்த பிரசாதம் விநியோகமும், டிரஸ்டிகள் உபயதாரர்களுக்கு மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சியும், அதனைத் தொடர்ந்து சிறப்பு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. விழாவுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் ஆலய நிர்வாகிகள் பாலகிருஷ்ணன், சீனிவாசன் மற்றும் ஆலய திருப்பணிக்குழு உறுப்பினர்கள், உற்சவ கமிட்டி உறுப்பினர்கள் மற்றும் விழா குழுவினர் சிறப்பாக செய்திருந்தனர். நியூஸ் போர் செய்திகளுக்காக வை மாரிமுத்து.